இன்னைக்குரிய டிவோஷன் இம்மட்டும் உதவி செய்தார். ஒன்னு சாமுவேல் ஏழு பன்னெண்டு. வருடத்தின் கடைசி நாள்ல நின்று கொண்டிருக்கிற நம்ம எல்லாரும் ஒன்றை நிச்சயமாக சொல்ல முடியும். அது இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் அப்படிங்கிறது தான். நம்முடைய பலமோ மனிதர்களோ அதிர்ஷ்டமோ நமக்கு உதவி செய்யல, கர்த்தரே நமக்கு உதவி செய்தார். இந்த வருடத்தை திரும்பி பார்க்கிறப்ப வியாதிகள், தோல்விகள், வெற்றிகள், ஆசீர்வாதங்கள், ஏமாற்றங்கள் எல்லாமே இருந்திருக்கும். ஆனாலும் எல்லாவற்றின் மத்தியிலும் நம்ம இன்னும் ஜீவனோடு இருக்கிறோமே, அது கர்த்தரால மட்டுமே. அவரே இந்த வருடம் முழுவதும் நம்மள சுமந்தவர். முதலாவது தோல்விகளிலும் தேவன் நம்மள கைவிடாம இருந்தாரு. இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை மறந்து போன நேரங்கள் உண்டு. விக்கிரகத்தை நாடி போனாங்க. கர்த்தரை புறக்கணிச்சுட்டு கர்த்தருடைய பெட்டி தங்களுக்கு உதவி செய்யும்னு அந்த பெட்டியை நம்பி ஓடினாங்க. கடைசியா அவர்களுக்கு தோல்வியே பரிசாக கிடைச்சிச்சு. ஆனாலும் தேவன் அவர்களை கைவிட்டு விடாமல் அவர்களுக்கு உதவி செய்தாரு. நம்முடைய வாழ்க்கையிலும் தேவனை தேடாத வேளைகள், ஜெபிக்காத நேரங்கள், துணிகரமான பாவங்கள் செய்த வேலைகள் எல்லாமே இருக்கும். ஆனாலும் கர்த்தர் நமக்கு உதவி செய்து இதுவரை கொண்டு வந்திருக்காரு. அது நம்முடைய தகுதியினால அல்ல, தேவன் நமக்கு கொடுத்த அளவற்ற கிருபை. ரெண்டாவது, இஸ்ரவேலருக்கு எதிராக பெலிஸ்தியர்கள் ஒன்று கூடி யுத்தம் செய்ய வந்தப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை நோக்கி கூப்பிட்டாங்க. அப்ப தேவன் இடி முழக்கங்களை முழங்க பண்ணி அவங்கள கலங்கடித்து சிதறி ஓட பண்றாரு. இந்த வருடத்துல நம்ம சந்தித்த யுத்தங்கள் என்னன்னு யோசித்து பாருங்க. வியாதியா இருக்கலாம், சத்துருக்களா இருக்கலாம், குடும்ப பிரச்சனைகளா இருக்கலாம், கடன் பாரங்களா இருக்கலாம். இது போல பலவிதமான யுத்தம் செய்யற வேளையில தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்டு நம்மளை தப்புவித்ததை எண்ணி பாருங்க. அந்த யுத்தங்கள்ல நமக்கு காயங்கள் கூட ஏற்பட்டிருக்கலாம். ஆனாலும் மடிந்து போக கர்த்தர் விடவில்லை அப்படிங்கிறத யோசித்து பாருங்க. இம்மட்டும் எங்களுக்கு உதவி செய்தவர் அப்படின்னு சொல்லுங்க. மூன்றாவது, இதுவரை எங்களுக்கு உதவி செய்தார் என்றுதான் சாமுவேல் சொல்றாரு. இத்துடன் அவர் உதவி செய்து முடிந்து விட்டது அப்படின்னு சொல்லல, இனிமேலும் எங்களுக்கு உதவி செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கையோட சொல்றாரு. வருகின்ற வருஷம் எப்படி இருக்குமோன்னு நமக்கு தெரியாது. ஆனாலும் ஒரு நம்பிக்கை உண்டு. இதுவரை எங்களுக்கு உதவி செய்த எபினேசர் எங்களுக்கும் உங்களுக்கும் அடுத்த வருடத்திலும் உதவி செய்வார். ஏன்னா அவர் உண்மையுள்ள தேவன். அதனால தொடர்ந்து தைரியமா அவருடைய கிருபையில நம்ம ஓடுவோம். இதுவரை உதவி செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஆமேன்.